الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: فإذا نهيتكم عن شيء فاجتنبوه، وإذا أمرتكم بأمر فأتوا به ما استطعتم، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமாகட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த காரியங்களையெல்லாம் நம்மிடமிருந்து தடுத்தார்களோ அதை விட்டு தவிர்ந்து வாழும்படியும், எதையெல்லாம் நமக்கு ஏவினார்களோ அதையெல்லாம் எடுத்து செயல்படுத்துங்கள் என்ற கருத்தை உள்ளடக்கிய இந்த ஹதீஸ் பல விஷயங்களை நமக்கு பாடம் கற்றுத்தருகிறது. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹஸரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த செய்தி புகாரியிலே 7288வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஃபைதா நகைத்துக்கும் அன் ஷைஇன், உங்களிடமிருந்து ஏதாவது ஒன்றை நான் தடுத்தால், ஃபஜ்தனிபூஹு, தடுத்த விஷயத்தை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். வைதா அமர்த்துக்கும் பி அம்ரின், ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களிடம் நான் கட்டளை பிறப்பித்தால், ஏவினால், ஃபஅத்து மின்ஹு மஸ்ததாத்தும், அதை நீங்கள் முடிந்த அளவிற்கு நீங்கள் அதை செயல்படுத்துங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகமெல்லாம் அழிந்து நாசமானதனுடைய மிக முக்கியமான காரணமே அந்தந்த சமூகத்திற்கு மக்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த நபிமார்கள் சொன்ன விஷயங்களை அந்த மக்கள் கேட்கவில்லை. அதுதான் எதையெல்லாம் நமக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் தடுத்தார்களோ அதை செய்தார்கள். எதையெல்லாம் நமக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் ஏவினார்களோ அதை செய்யாமல் மறுத்தார்கள். இந்த ரெண்டே ரெண்டு காரணம்தான். இந்த ரெண்டு காரணத்திற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பலவிதமான வித்தியாசமான விசித்திரமான அதாபுகளை வேதனைகளை அல்லாஹ் இறக்கி அளித்ததாக குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. வெட்டுக்கிளிகளை கொண்டு அல்லாஹ் அளித்தான். தலையில் ஊறக்கூடிய பேன்களை கொண்டு, பேன் சொல்லுவோம்ல தலையில், அந்த பேன்களை வைத்து அல்லாஹ் அளித்தான். தண்ணீரை வைத்து அல்லாஹ் அளித்தான். அப்படியே பூமியை தோசையை புரட்டி போடுவதை போன்று புரட்டி போட்டு அல்லாஹ் அளித்தான்.
வானிலிருந்து கல்மழை பொழிய வைத்து அல்லாஹ் அளித்தான், காற்றை வைத்து அல்லாஹ் அளித்தான். இப்படி பலவிதமான வித்தியாசமான விசித்திரமான அதாபுகளை கொண்டு அல்லாஹ் முன் சமூகத்தை அளித்ததனுடைய மிக முக்கியமான நோக்கம் எதுவென்று நாம் தேடி பார்த்தால் ரெண்டே ரெண்டு தான். நபிமார்கள் தீர்க்க தரிசிகளுடைய அந்த சொல்லை கேட்கவில்லை, மறுத்தார்கள், தடுத்ததை செய்தார்கள், ஏவியதை செய்யாமல் விட்டுவிட்டார்கள். இந்த இரண்டுக்காக வேண்டியும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவர்களை அளித்ததாக குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லித் தருகின்றான். இப்படிப்பட்ட மோசமான கொடூரமான திடீர் திடீரென்று வரக்கூடிய அதாபுகளை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்து விட்டான். அதற்கு ஒற்றை காரணம் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மட்டும்தான். அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி கேட்டார்கள், என் உம்மத்திற்கு யா அல்லாஹ் ஆயுசை குறைத்து விட்டாய். ஆயுட்காலம் மிக குறைவு, 60லேருந்து 70 வரைக்கும் தான் நம்முடைய ஆயுட்காலம். அந்த 70 கூட இன்று தொடுவோமா இல்லையா என்பது அல்லாஹுக்குத்தான் தெரியும். அந்த அளவிற்கு நம்மளுடைய ஆயுட்காலம் மிக மிக குறைந்து கொண்டே சென்று கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்கிட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், திடீரென்று வரக்கூடிய வேதனைகளிலிருந்தும் உன்னுடைய அதாபுகளிலிருந்தும் என்னுடைய உம்மத்தை யா அல்லாஹ் நீ பாதுகாத்து விடு என்று சொன்னார்கள். அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதை ஏற்றுக்கொண்டான். இல்லையென்றால் இன்று உலகத்திலே நவீன காலங்களிலே நடக்கக்கூடிய பாவங்களுக்கு அல்லாஹ் நிமிடத்திற்கு ஒவ்வொரு அதாபுகள் இறக்க வேண்டும். நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தால் புரிய வேண்டும். எத்தனை விதமான பாவங்கள் இன்று, எத்தனை விதமான பாவங்கள். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாகவே இந்த ஹதீஸை சொல்கிறாங்க. ஃபைதா நகைத்துக்கும், உங்களிடத்தில் நான் எதையெல்லாம் தடுத்தேனோ நீங்கள் ஃபஜித்தனி பூஹு, அதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. பாவம் என்றால் இணையதளங்களிலே செய்யக்கூடிய பாவங்கள் ஏராளமான பாவங்கள் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலேயும் குறிப்பாக கேம்ஸ் என்று சொல்லக்கூடிய விளையாட்டு பாவங்கள், அதே போன்று இந்த ஆன்லைன் ரம்மி போன்ற பாவங்கள், அது உட்கார்ந்துக்கிட்டே செய்யக்கூடிய பாவம் தான். ஆனால் பெருங்கொண்ட பாவம். பொருளாதார செலவழித்து அதில் ஏமாந்து போய் அதிலே அடிக்ட் ஆகி அதிலேயே வந்து விழுந்து அப்படியே எல்லா வாலிபத்தையும் அமலையும் தொலைத்து கொண்டு செய்யக்கூடிய பாவங்கள். அதே போன்று இன்னும் பலவிதமான இந்த ட்ரீம் 11, my 11 circle போன்ற இதுகளையெல்லாம் என்ன செய்கிறாங்க, பாவங்களாக இன்றைக்கி அதிகமாக செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மிடமிருந்து அல்லாஹ்விடத்தில் ஒரு பாதுகாப்பு நமக்கு தேடி கொடுத்துட்டாங்க. திடீர் திடீரென்று வரக்கூடிய அதாபுகளை விட்டு என்னுடைய உம்மத்தை யா அல்லாஹ் நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக என்பதாக அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டான் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணுமா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியையும் நம்ம இடத்துல, இன்னொரு விஷயத்தையும் நம்மகிட்ட வந்து எதிர்பார்க்குறாங்க. என்னென்னா, இப்போ ஒரு ஸ்கூல் நடந்துகிட்ருக்கு. அந்த ஸ்கூலில் வந்து திடீர்னு வந்து சிஇஓ வந்து ஆய்வுக்கு வர்றாரு, மாவட்ட கல்வி அதிகாரி வந்து ஆய்வுக்கு வர்றாருன்னு வைங்களேன். அந்த ஸ்கூலில் வந்தார் அப்படின்னா ஒவ்வொரு வகுப்பறைக்கும் செல்லுவார். சென்று அங்கே எப்படி பாடங்கள் நடக்கிறது, வசதிகள் எப்படி இருக்குது, எல்லா விஷயத்தையும் அவர் பார்ப்பார். அடிப்படை தேவைகள் எல்லாம் சரியாக இருக்கா, எல்லாத்தையும் மாவட்ட கல்வி அதிகாரி வந்து பார்க்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்குது. அப்போ அவர் என்ன செய்வார், குழந்தைகளை சில நேரங்களில் எழுந்து ஏதாவது அந்த பாட புத்தகத்தை திறந்து ஒரு சில வினாக்கள் கேட்பார். அப்போ அந்த குழந்தைகள் வந்து சொல்ல மறுத்துட்டா, தெரியலைன்னு சொல்லிட்டா அவமானம் யாருக்கு? இல்லை கேட்குறேன், அவமானம் யாருக்கு? வகுப்பறையில் பாடம் நடத்தக்கூடிய அந்த வகுப்பறை ஆசிரியருக்கு தான், அந்த ஸ்கூலை நடத்தக்கூடிய தலைமை ஆசிரியருக்குத்தான் அவமானம். என்ன, இந்த பாடத்திலேருந்து நடத்தப்பட்ட பாடத்திலேருந்து நான் ஒன்று கேட்குறேன், குழந்தைகளுக்கு சொல்ல தெரியலை, என்ன நீங்கள் பாடம் நடத்துகிறீங்க, எப்படி நீங்கள் கண்காணிக்கிறீங்க அப்படின்னு சிஓ கேட்பாரா இல்லையா? அப்போ ஒரு அவமானம் தானே. இப்போ பாருங்கள், இதை அப்படியே வச்சுக்கிறோங்க. நாளை மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் நம்ம எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சுட்டான். நம்ம எல்லாரும் நிற்கிறோம், சரியா? நிற்கக்கூடிய அந்த தருணத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளிடத்துல தடுக்கப்பட்ட விஷயத்தையும் பற்றி அல்லாஹ் கேட்பான், ஏவுன விஷயத்தை பற்றி அல்லாஹ் கேட்பான். தடுத்த விஷயங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலியமாக இத்தனை விஷயங்கள் தடுக்கப்பட்டது, இதை ஏப்பா நீ செஞ்ச அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் தலைகுனிந்து நின்றோம் என்றால் நாம் யாரை கேவலப்படுத்துகின்றோம்? சற்று யோசித்து பாருங்கள். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் கேவலப்படுத்துகின்றோம் இல்லையா? வகுப்பறை ஆசிரியர் தலைமை ஆசிரியருக்கு கேவலத்தை கொடுத்ததை போன்று நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேவலத்தை ஒருபொழுதும் கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் ஷரியத்திலேயும் மார்க்கத்திலேயும் பாவங்கள் என்ன என்ற பட்டியலையும் ரசூலுல்லாஹ் நம்மளுடைய கையிலே கொடுத்து விட்டார்கள். நன்மைகள் என்ன பட்டியல் அப்படிங்கிறதையும் நம்மளுடைய கையிலே கொடுத்துட்டாங்க. பாவத்தை செஞ்சால் என்ன தண்டனையையும் அந்த பட்டியலையும் கொடுத்துட்டாங்க. நன்மையை செஞ்சால் என்ன நமக்கு அல்லாஹ் தஆலா வெகுமதி கொடுப்பான் அந்த பட்டியலையும் நமக்கு கொடுத்துட்டாங்க. கேள்வியையும் பதிலையும் நமக்கு அல்லாஹ் நம்ம சரீரத்தில் நம்ம கையில் கொடுத்துட்டான் இல்லையா? அதை பேணி நடக்கக்கூடிய மிகப்பெரிய தார்மீக கடமை ஒவ்வொரு முஃமினான முஸ்லிமான அடியார்களுக்கும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு அழகான முறையிலே சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக எந்தெந்த விஷயங்களை எல்லாம் தடுத்து தவிர்ந்து வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னானோ அதை விட்டும் தவிர்ந்து வாழ்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏவப்பட்ட விஷயங்களை அதிகமாக செய்யுங்கள், இபாதத்து செய்யுங்கள், வணக்க வழிபாடுகள் புரியுங்கள், குர்ஆன் ஓதுங்கள், திக்ர் செய்யுங்கள், நல்ல பல பேச்சுக்களை நீங்கள் பேசுங்கள், நல்ல சிந்தனையை நீங்கள் சிந்தியுங்கள். இப்படி நீங்கள் இருந்தால் அல்லாஹ்விடத்தில் வெற்றியுள்ள அடியாராக நீங்கள் ஆகலாம் என்பதில் சந்தேகமே இல்லை என்ற அற்புத தகவலை நமக்கு இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த காரியங்களை எல்லாம் நம்மிடமிருந்து தடுத்தார்களோ அதை விட்டும் தவிர்ந்து வாழக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.